thiruparankundram பிரச்சனை முடிந்து போனதுன்னு நினைச்ச ஒன்றை வந்து கார்த்திகை தீபத்தன்று கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் இந்துத்துவ சக்திகள் கையில் எடுத்திருக்காங்க.
பாஜக வந்து தங்களுடைய கரங்களை இங்கே எதுவும் பற்றி வைக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு தருணம் எங்கேயாச்சும் கிடைக்குமா அப்படின்னு தொடர்ச்சியா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நேரடியா எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து சங் பரிவார் கும்பலை வச்சுட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. திமுக அரசு என்ன பண்ணும்னா அவங்க பண்றதுக்கு முன்னாடியே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மோடியின் மாடலை முன்னாடியே பிஜேபியின் மாடலை முன்னாடியே திராவிட மாடல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். துப்புரவு பணியாளர் இல்லமா தூய்மை பணியாளர்னு பேரை மாத்திருக்கமான்னு கல்வி திருவிழாவில் அவர் பேசினாரு. இன்னைய வரைக்கும் அம்பத்தூர்ல தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன?
உண்ணாவிரதம் உண்ணாவிரதம்
உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன? நேற்று பாருங்க, நாகூர் தர்காவுல தீப திருவிழாவை தீபத்தை ஏற்றி வந்து வழிபட்டு இருக்கிறாங்க. மத ரீதியா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிளவுகள் இருந்தாலுமே கூட எங்க ஒன்னா இணைவாங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிறதுல ஒன்னா இணைவாங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம்ன்ற ஒரு வார்த்தையே கிடையாது, முதல்ல புழக்கத்திலே கிடையாது. இப்ப பிஜேபி சில ஆண்டுகளா வந்து பரப்பின ஒரு வார்த்தை தான் இந்து. உண்மையிலே முருகன்லாம் இருந்திருந்தாருன்னா யாரடா இந்துன்னு கேட்டிருப்பாரு. போய் சந்தில வேணா போய் கத்திக்கிட்டு இந்து இந்துன்னு. தமிழர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த இறை சார்ந்ததை தாண்டி இயற்கை சார்ந்ததை உணர்வை நம்ம இந்துமயப்படுத்தணும்னு ட்ரை பண்றான். ஏங்க, ஆன்மீக அரசியல்னு சொன்ன வெறும் வார்த்தையில தாங்க சொன்னார் ரஜினிகாந்த்.
ஆமா.
மூட்டை கட்டி அமிச்சாங்களா இல்லையா? ஐயோ சாமி நான் வரலையான்னு போனாரா இல்லையா?
திமுக ஆட்சியுடைய குறைகளை மறைக்கும் விதத்துல நாங்க திராவிட மாடல், நாங்கள் மதசார்பற்றவர்கள், சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்கள் நாங்கள் தான் அப்படின்ற ஒரு நரேஷனை செட் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உதவும் இல்லையா?
சரியான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தீங்க.
தமிழ் அரசு வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அண்ணன் அருள்மொழிவர்மன் அவர்கள். அவர்கிட்ட கேட்கறதுக்கு thiruparankundram issue இன்னைக்கு பற்றி எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. அதை பற்றி தான் பேச போறோம். வாங்க பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சரவணன், நலமா இருக்கு.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
உங்களுடைய வலையொலி பதிவுகளை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க எழுத்துக்களை தொடர்ச்சியா வாசிக்கிட்டு இருக்கேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பாக களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. நன்றி முதல்ல நேரில் வந்ததுக்கு.
ரொம்ப நன்றிண்ணே. thiruparankundram பிரச்சனை முடிந்து போனதுன்னு நினைச்ச ஒன்றை வந்து கார்த்திகை தீபத்தன்று கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் இந்துத்துவ சக்திகள் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. நேற்றைக்கு நடந்த கலவரம் 10 மனுதாரர்கள் தான் போகணும்னு நீதிமன்ற உத்தரவு, நேற்று நடந்தது வேறொன்றாக இருக்கு. உங்களுடைய பார்வையில இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதை நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து தங்களுடைய கரங்களை இங்கே எதுவும் பற்றி வைக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு தருணம் எங்கேயாச்சும் கிடைக்குமா அப்படின்னு தொடர்ச்சியா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பா இந்த திருப்பரங்குன்றத்தை அவங்க இன்னைக்கு இல்லை, நம்ம இதனுடைய ஆரம்ப புள்ள நான் எதை பார்க்கணும்னு விரும்புறேன் அப்படின்னா, நீங்க இந்த thiruparankundram வந்து முருகன் மலையா சிக்கந்தர் மலையான்னு எப்போ இந்த பிஜேபி வந்து தொடர்ச்சியா ஒரு விவாதத்தை உண்டாக்குனாங்களோ, சிக்கந்தர் மலையா, அன்னைக்கே நம்ம வந்து வந்து முளையிலேயே உங்களை கிள்ளி எரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு.
கந்தன் மலையா சிக்கந்தர் மலையா?
அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அதிகாரி தான் ஒருத்தர் அபுதாகிர்னு ஒரு தோழர் வந்து இந்த கறி எடுத்துட்டு போகும்போது தடுத்து நிப்பாட்டினாரு.
ஆடு வெட்டுறதுக்கு ஆள் எடுத்துக்கணும்.
ஆமா, அன்னைக்கே நம்ம முதல்ல இவங்க யாரெல்லாம் அந்த மாதிரி பண்றாங்கன்றத தடுத்து நிப்பாட்டி அன்னைக்கே நம்ம இதை வந்து அடக்கி இருந்தோம்னா இவ்வளவு தூரம் வேலையை காமிச்சிருந்திருக்க மாட்டாங்கன்றதான் என்னுடைய முதற்கட்ட கருத்து. முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும்னா, அன்றைய காலகட்டத்துல அதே பகுதியில திருப்பரங்குன்றத்துல எச் ராஜா வந்து ஒரு மேடையை போட்டு பேசும்போது இந்த தமிழ்நாடு அரசு வந்து தாலிபான்களின் அரசுங்கிற மாதிரியான ஒரு மிக மோசமான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. இவங்க எச் ராஜாவை இன்னைக்கு வரைக்கும் நடமாட்டாதான் விட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டோ ஒரு தகவல் அறிக்கையை பதிவு பண்ணி அவர் சிறைப்படுத்தவோ கூட இவங்க முனையல. இப்ப இவங்களுடைய பிஜேபி எதிர்ப்புங்கிறது நிலைமையில இருக்கிற போது பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நேரடியா எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து சங் பரிவார் கும்பலை வச்சுதான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
இப்ப நம்ம பாஜகவையும் ஆர்எஸ்ஸையும் குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அங்க பண்ணினது எல்லாருமே அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகள் செய்ததுக்கு எப்படி பாஜகவும் ஆர்எஸ்ஸும் பொறுப்பாங்கன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
எதுக்கு எந்த எந்த சம்பவத்துக்கு சொல்றீங்க நீங்க?
அதாவது இப்ப இந்த அபுதாகிரை தடுத்து நிறுத்தினது ஒரு
அதான் சொல்றேன், அந்த இடத்துல இந்த அரசினுடைய சிஸ்டமுக்குள்ள எப்படி இந்துத்துவ மயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்கிறது நமக்கு அன்னைக்கே நமக்கு அத்தாட்சி. அது மட்டும் இல்ல, வக்ஃபு விவகாரம் இருக்கு பாத்தீங்களா?
திராவிட.
வக்ஃபு விவகாரத்துக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்குள்ள மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாரத்தை எடுத்துக்கிற அளவுக்கான விவகாரங்களை ஏற்கனவே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ கட்சியை மட்டும்தான் அதை வந்து ஓரளவு வெளியில எடுத்து பேசினாங்க, மற்ற யாரும் வெளியில பேசவே இல்லை. அதுவே அன்னைக்கு பல பேர் மத்தியில விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. வக்ஃபு வந்து பிஜேபி கொண்டு வரதுக்கு முன்னாடியே, பிஜேபியினுடைய விவகாரங்கள் இங்க அமலாகிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு அதை மாவட்ட ஆட்சியர் கையில ஒப்படைச்சிருக்கிறாங்களே அப்படின்னு அப்பவே கேட்டாங்க.
இல்ல, ஆனா எதிர்ப்பு தீர்மானங்கள்லாம் அவங்க போட்டாங்க.
அப்ப என்னன்னா அங்க ஒரு செயல்பாடும் எதிர்த்து தீர்மானமும் போட்டு ரெட்டை நிலைப்பாட்டுல இருக்கும்போதுதான் இது வேலைக்கு ஆகாதுன்னு ஒட்டுமொத்த முடிவை மாத்திக்கிட்டாங்க. துவக்கத்துல எப்பயுமே திமுக அரசு என்ன பண்ணும்னா அவங்க பண்றதுக்கு முன்னாடியே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மோடியின் மாடலை முன்னாடியே பிஜேபியின் மாடலை முன்னாடியே திராவிட மாடல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். இப்ப புதிய கல்விக் கொள்கையை பாருங்க, எதிர்க்கிறாரு, எதிர்த்து மத யானைன்னு ஒரு புத்தகத்தை போட்டாருன்னு பேசுவாங்க.
ஆனா அவங்களை
பேசுறவங்க அதை தான் பேசுவாங்க.
அன்பில் மகேஷ் எழுதியிருக்கிறார். ஆமா.
ஆனா உண்மையிலேயே அன்பில் மகேஷ் கிட்ட அந்த புத்தகத்துல இருக்கிற, இதான் அந்த புத்தகம் வச்சுக்கலாம், அந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு வார்த்தை கேளுங்க அவருக்கு தெரியாது.
ம். ம்.
அந்த ஒரு வார்த்தை கூட அவர் எழுதுனது கிடையாதுங்க. இதுதாங்க சாபித்துக்கணும்னு அது ஆதாரப்பூர்வமா சொல்றாருங்க.
ம்.
ஏன் அப்படின்னா உண்மையிலேயே நீங்க புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கல. தமிழ்நாட்டில் நீங்களும் நாங்களும் வாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போவோம், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய நடைமுறை என்னன்றதை கேட்டு பாருங்க. கட்டாயமா அவங்க புதிய கல்விக் கொள்கையை வெவ்வேறு வடிவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேர் மட்டும்தான் வேற. இப்ப ராஜ்பவன்ற பேரை மக்கள் பவன் மாத்துறதுனால 10 பைசாக தமிழர்களுக்கு பிரயோஜனம் இருக்குதா? இல்ல. அது நமக்கு தெரியும். RN Ravi அவர்களுக்கும் நமக்கும் இடைவெளிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாளும் தமிழர்கள் அவர்கள் ஏற்க போறது கிடையாது. ஆனா நீங்க பேரை மட்டும் மாத்த என்ன பிரயோஜனம்னு மரியாதைக்குரிய முதலமைச்சர் கேட்டார்ல, அதே போல நம்ம கேட்டோம்.
ம்.
சமூக நல விடுதின்னு பேரை மாத்துறீங்களே, பேரை மாத்தி என்ன பண்ண போறீங்க?
துப்புரவு பணியாளர் இல்லம்மா, தூய்மை பணியாளர்னு பேரை மாத்திருக்கம்மான்னு கல்வி திருவிழாவில் அவர் பேசினாரு. இன்னைய வரைக்கும் அம்பத்தூர்ல தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன?
உண்ணாவிரதம் இருந்தது.
உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன?
அப்ப நம்ம திரும்ப thiruparankundram இஷ்யூக்குள்ளே வருவோமே.
அதான். சோ பேரை மாத்தி இவங்க பண்றது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்ல, இவங்களுக்கும் பொருந்தும்.
இல்ல, அதான் திருப்பரங்குன்றத்துல நடந்தது வந்து ஒரு இறை உணர்வை, இறை வழிபாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒன்றுன்னு சிலர் அதை வந்து பாசிட்டிவா பார்க்கலாம் இல்லையா?
திருப்பரங்குன்றத்துக்கு வாங்க சொல்லுங்க.
அப்படி பாக்குறவங்கள வந்து நம்ம என்ன சொல்றது? அவங்க அப்படி பாக்குறவங்க தான் அங்க கூடியிருப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
தமிழர்கள் வந்து எப்போதுமே அரசியலையும் மதத்தையும் அல்லது மத கோட்பாடுகளையும் வந்து பிரிச்சு பகுத்து தான் பார்த்துருக்குறாங்க. ஒரு நாளுமே ஒன்னா வச்சு பார்த்ததே கிடையாது. நேற்று பாருங்க, நாகூர் தர்காவில் தீப திருவிழாவை தீபத்தை ஏற்றி வந்து வழிபட்டிருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இப்படின்னு மத ரீதியா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிளவுகள் இருந்தாலுமே கூட எங்க ஒன்னா இணைவாங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிறதுல ஒன்னா இணைவாங்க. அப்படிதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. இயல்பும் அதுதான், நம்முடைய இயற்கையான இயல்பான குணமும் அதுதான். அப்ப அந்த இடத்துல நீங்க கேட்கிற மாதிரி ஒரு இறை விஷயம் தானே இது, அனுமதி கொடுத்துட்டு இப்ப நீதிமன்றத்தை நோக்கி இவங்க போறாங்க. ராம ரவிக்குமார் அப்படிங்கிற நபர் யாரு? அவர் இந்து மக்கள் கட்சியில இருந்தார், அப்புறம் இந்து முன்னணியில இருந்தார், இப்படி பல விஷயத்துல இருந்துட்டு நீங்க தனியா இயக்கத்தை கட்டிக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே அவருக்கு மிகப்பெரிய அடையாளங்கள்லாம் கிடையாது. ஆனா அவர் அங்க போய் என்ன பண்றாரு? டிசம்பர் மாசம் 1ஆம் தேதி மரியாதைக்குரிய நீதியரசர் ஐயா GRS ஒரு நீதி தீர்ப்பை கொடுக்குறாரு. ஏங்க இந்த மாதிரி வந்து ஏற்கனவே இருக்கிறது எங்க ஏத்துவாங்க? அந்த திருப்பரங்குன்றத்துல இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு, அப்புறம் மலை உச்சி, இந்த இடத்துல தான் ஏத்துறதுங்கிறது எவ்வளவு ஆண்டு காலமா இருக்கக்கூடிய வழக்கம். அந்த நடைமுறையை மாத்தி அங்க வந்து வேற ஒரு தீப தூண் இருக்குங்க, அங்க நாங்க வந்து ஏத்தணும், அதுக்கான அனுமதி கொடுங்கன்னு கேட்கறாங்க. இது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு. கூடுதலாக வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் 91 மீறக்கூடிய விவகாரமா இருக்குன்றதை ஏற்கனவே பேசிட்டாங்க. ஏற்கனவே டிபேட்ல இருக்கிற ஒரு டிஸ்கஷன் இருக்கிற ஒரு விவகாரம்.
ஆனா வழிபாட்டுத்தலம் 1991 அது வந்துட்டு கிட்டத்தட்ட நீக்கப்படணும், அது சரி கிடையாதுன்ற விவாதங்களும் கூட இருக்கு.
ஆமா, அதாங்க. அப்ப எல்லாமே நிலுவையில் இருக்கிற ஒரு விவகாரம். இந்த விஷயத்துல ஐயா வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க.
ஆமா.
இந்த தீர்ப்பை உடனடியா அமல்படுத்தி ஆகணும், இது அமல்படுத்தலைன்னா வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அரசாங்கம் தான் முடிவெடுக்க முடியும். இது ஒரு தன்னாட்சி ஓரளவாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி முடிவா இருக்க முடியும்.
இல்ல, இப்ப நீதிபதி GR Swaminathan அவர்கள் மேலேயுமே நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அவர் தான் இதை வந்து முன்னின்று நடத்தினார் என்பது போல கிட்டத்தட்ட அவர் மேலதான் எல்லாமே திரும்புற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, எனக்கு என்ன ஒரு சிக்கல்னா, இப்போ நீதி பரிபாலனம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே, not only in Tamil Nadu, நீங்க வட இந்தியாவோ இங்கேயோ எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவான போக்கை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் நீதி பரிபாலனத்துக்குள்ளேயே வந்துருச்சு. உடச்சி நம்ம இன்னும் வெளிப்படையா பேரை மென்ஷன் பண்ணி பேச முடியாதே தவிர வெளிப்படையாக அப்படி ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது இந்த நீதி மாண்பமை நீதிமன்றங்களின் மீது வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ஐயாவோட கடந்த கால செயல்பாடுகளா இருக்கட்டும், அவருடைய தொடர்ச்சியான அணுகுமுறைகளா இருக்கட்டும், அவர் மேல பல சந்தேகங்களை எழுப்பத்தான் செய்து அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்களை நிறைய பேர் வைக்கிறாங்க.
இல்ல, அவரே என்னுடைய தீர்ப்புகளை விமர்சிங்கலாம் சொல்றாரு.
ஆமா, அவரே தீர்ப்பு விமர்சிக்கணும். இன்னொன்னு, தீர்ப்புகள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது.
ஆமா.
தமிழ்நாட்டுல மட்டுமே இந்த பாபர் மசூதி இடிச்சு இவங்க ராமர் கோவில் கட்டினாங்கல்ல, அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாட்டுல பேசின மூன்றே கட்சி தலைவர்கள் யார் தெரியுமா? ஒன்று seeman, ஒன்று திருமாவளவன், ஒன்று வேல்முருகன். இவங்க மூணு பேரை தானே வேற யாரும் கிரிட்டிசைஸே பண்ணல, விமர்சனத்துக்கே உள்ளாக்கலங்க. அதை திமுக உட்பட அதை வந்து ஒரு ஓகே சமரசமா போயிருவோன்ற மாதிரி தான் பேசினாங்க. இப்ப நான் எதுக்காக இதை ஒப்பிட்டு பேசுறேன்னா, நேரு காலகட்டம் தொடங்கி ராஜீவ்காந்தி காலகட்டம் தொடங்கி, ஏன்னா பிஜேபிக்கு முன்னோடி அவங்க தான், அவங்க காலகட்டம் தொடங்கி எப்படி குழந்தை ராமரை உள்ள வச்சு வழிபட ஆரம்பிக்கும் போது இவங்க அதை தடுக்காம விட்டாங்களோ அன்னைக்கேங்க, அப்படி வழிபடுற அன்னைக்கே எல்லாரையும் வெளியே திரத்தி அப்படிலாம் கிடையாதுங்கன்னு வெளியில போக விடாம ஒரு மணி நேரம் இந்துக்களுக்கு அனுமதிக்க வச்சாங்க அன்றைய காலகட்டத்துல.
ஆமா, அது அன்றைக்கே தொடங்கினது.
அப்ப துவங்கி அதை ஒரு பெரிய கலவரமா மாத்தி 100 ஆண்டு கால RSS சாதனையாக என்ன பண்ணாங்க, ராமர் கோயிலை கட்ட வச்சான். இன்னைக்கு இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள பண்ணலாமான்னு முயற்சி பண்றான். நீ இவ்வளவு நாட்களா இல்லாத ஒரு தீபத்தூண் ஏத்துறதுங்கிறது இப்பயா நீ கொண்டு வர? அப்ப நீ இப்போ அதை கொண்டு வரனா நீ இது எதை நோக்கி நகர்த்த போற? பக்கத்துல சிக்கந்தர் மலை இருக்குது, அதை அடுத்து குறி வைப்போம். ஏ இது எங்க மலடா, இது கந்தன் மலடா, சிக்கந்தர் மலடான்னு பேசுவோம் அப்படின்னு கொண்டு போலான்னு ஒரு மதக்கலவரத்தை உருவாக்குவதற்கான ஒரு முன்முயற்சியா தான் அதை பார்க்க முடியும். இதை விட தாண்டி என்னங்கன்னா, நீதிமன்ற பாதுகாப்புக்காக நிற்கக்கூடிய காவலர்களை, CSF பாதுகாவலர் வீரர்களை நீங்க அவரோட சேர்த்து அனுப்புறீங்க. அவங்களே 60-70 பேர் இருக்காங்க, இவங்க 10 பேர் கூட இருக்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க ஒரு 500 பேரை கூட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா பிஜேபியோட உதவியோட அதை பண்றாங்க. என்னைக்குங்க முருகனை பார்த்தவர் அங்க வந்து பாடுறாரு, முருகா உங்களை வந்து வழிபட முடியாம பண்ணிட்டாங்க, நான் இந்து, நான் வரேன்னு முருகன் கேட்டிருப்பாரு. யாருப்பா இந்து? நான் இந்துவே இல்லையே. திருமுருகாற்றுப்படையில இருக்காங்க, இந்துன்ற வார்த்தை இருக்குதாங்க?
கிடையாது.
இல்ல முருகனை பாடினவங்க யாராச்சும் முருகனை இந்துன்னு பேசியிருக்காங்களா? இல்ல முருகனை என்னைக்காச்சும் இந்து கடவுள்னு பேசியிருக்காங்களா? தமிழ் கடவுள், தமிழ் மூதாதை, தமிழ் இறையோன் முருகனை தானே பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு என்னைக்காச்சும் முருகன், ஏங்க நான் என்ன கேட்கறேன்னா, முருகனுக்கு வந்து நாங்க வந்து கெடா வெட்டி கும்பிடுவோம். நீங்க முருகனுக்கு கெடா வெட்டி கும்பிட்டு இருக்கீங்களா? முருகனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல முருகனை பார்த்து இவர் இந்து, நாங்களா இந்து வரோங்கிறாரு. முருகனுக்கே புரியல நீங்க பேசுற பாஷை. இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டுல முருகன் கோயில்ல தமிழ் வழிபாட்டு மொழியாவே இல்லாம இருக்குது. இந்த திராவிட மாடல் ஏமாத்திக்கிட்டு இருக்கு மக்களை. நாங்க அதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கும்போது இவர் திடீர்னு வந்து உள்ள வந்து இங்க வந்து ஏத்த விடாம பண்ணிட்டீங்க, இது வந்து இந்துக்களுக்கு எதிரானது. இந்துக்களுக்கு எதிரான தமிழ்நாட்டுக்குள்ள யாருமே அந்த மாதிரியான உணர்வுகளோட இல்லவே இல்லைங்க. நீங்க ஒரு 50-40 வருஷம் முன்னாடி போய் ஒரு பத்திர பேப்பர் எடுத்து பாருங்க, பத்திர பேப்பர் எடுத்து பாருங்க, சொத்து பத்திரம் எடுத்து பாருங்க, சிவ மதம்னு போட்டிருப்பான். அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம்ன்ற ஒரு வார்த்தையே கிடையாது, முதல்ல புழக்கத்திலே கிடையாது. இப்ப பிஜேபி சில ஆண்டுகளா வந்து பரப்பின ஒரு வார்த்தை தான் இந்து, நாங்கெல்லாம் இந்துன்னு. உண்மையிலே முருகன்லாம் இருந்திருந்தாருன்னா யாரடா இந்துன்னு கேட்டிருப்பாரு. போய் சந்தில வேணா போய் கத்திக்கிட்டு இந்து இந்துன்னு.
ஆனால் இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் ஓரளவு செறிவாக வாழக்கூடிய பகுதியில தான் பாஜகவுக்கு அதிகமாக வாக்குகள் விழும். ஏன்னா அவங்களுக்கு கூடிய அந்த கசப்புகள் வந்து ஒர்க் அவுட் ஆகி ஒரு வாக்குகளை எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அதிகம் செறிந்து வாழக்கூடிய திருப்பரங்குன்றம் பகுதியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தூண்டி விடுறாங்களா? அதுல கலவரத்தின் மூலமாக மக்களை தங்கள் பக்கம் கொண்டு வரணும்னு பாஜக நினைக்கிறாங்க.
பாஜகவோட சூத்திரமே அதுதான். நீங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சரவணன், நீங்க வந்து இந்தியா முழுக்க எந்த இடமா போய் பாருங்க, ஒரு கலவரத்தை உண்டாக்கி அந்த கலவரத்தின் வாயிலாக நாம வந்து ஒரு விஷயத்தை உண்டாக்கி அங்க போய் பரவணும் அப்படிங்கிறது அவனோட இயல்பான குணமா இருக்குது. இந்த விவகாரத்துல கூட இஸ்லாமியர்கள் வந்து அங்க அவங்களுடைய பங்களிப்பு, அவங்க இதுல வந்து விஷயத்துல ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்லை, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவன் திட்டமிட்டு அவங்களை உள்ள இழுப்பான். பாத்தீங்களா, அவங்களுக்காக பேசுறாங்க, அவங்களுக்காக இருக்கிறாங்க, அவங்க தான் பின்னாடி இருக்காங்கன்னு பேசுவான். அப்படி ஒரு விஷயமே அங்க இருக்காது. இப்ப பிஜேபிக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் தொடர்ச்சியாக இப்போ வட இந்தியாவா பிள்ளையார் கையில் எடுப்பாங்க, விநாயகர் கையில் எடுப்பாங்க, கேரளாவா ஐயப்பன் இருக்கிறது, மேற்கு வங்காளமா காளி எடுக்கிறது, தமிழ்நாடா நம்ம வந்து யார் எடுக்கலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ராமருக்கு இங்க வேலை இல்லை, விஷ்ணுக்கு வேலை இல்லை, மிச்சம் யார் எடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. தமிழ்நாட்டு மக்களோட இயற்கையான உணர்வோட கலந்திருப்பது முருகன். அதுவும் குறிப்பா 2009க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி பண்ண வேலை ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அவங்க வந்து மெய்யியல் கோட்பாடு அப்படிங்கிற ரீதியில தமிழ் இறையோன் முப்பாட்ட முருகன் கொண்டு முதல்ல ரொம்ப எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான் திரு seeman அவர்களை, எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க.
எல்லாருமே விமர்சிச்சாங்க. ஆமா,
இன்னைக்கு திமுக உட்பட முத்தமிழ் முருகன் மாநாடு ஏன் போடுறான்னா seeman பண்ண எஃபெக்ட் தான் அது.
நடிகர் விஜய் கூட வேலை கையில் எடுத்து
பேர் கையெடுக்கிறார்ல, என்ன அர்த்தம்? அப்ப என்னன்னா தமிழர்கள் மத்தியில இயல்பாகவே இருக்கக்கூடிய உணர்வு முருகனுடைய ஒரு உணர்வு தான். அவர் அதை பத்தி முதல் முதல்ல ஒரு கட்சி வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு அமைப்பு உருவாக்கி திருமுருக பெருவிழான்னு தனியா எடுத்தாங்க. அது ஒர்க் அவுட் ஆச்சு.
அது முருகனுக்கு அந்த கருப்பா ஒரு வடிவம் கொடுத்தது, அதனால கொஞ்சம் கட்டுமஸ்தா இருக்கக்கூடியது இல்லையா?
அதெல்லாம் விடுங்க, டைரக்டா அடிச்சாரு. பூணுல உரிச்சாரா இல்லையா? பூணுல அறுத்தெறிஞ்சாரா இல்லையா? நீ போற வர பார்ப்பனருடைய பூணுல அறுத்துக்கிட்டு இருந்த, அந்த ஆள் முருகனுடைய பூணுலே அறுத்தாரு. இப்ப முருகனுடைய பூணூலே அறுத்த பிறகு ஐயோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது போல தெரியுது, அப்ப நம்ம முருகனை வேற மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு இவங்களே ஒண்ணுமில்லாத விஷயம், அந்த யாராவது ஒருத்தர் யூடியூப்ல பேசிட்டாங்கன்னு அது எடுத்து இவங்களே கன்சஸ்டி கவசம் பண்ணது, உப்பு சப்பு இல்லாத மேட்டர் எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்முருகன் இருக்கும்போது அது பெருசா ஒர்க் அவுட் ஆகலாம் ட்ரை பண்ணாங்க. அப்புறம் முருகனுக்காக விழா எடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. ஏன் பண்றாங்கன்னா தமிழர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த இறை சார்ந்ததை தாண்டி இயற்கை சார்ந்ததை உணர்வை நம்ம இந்துமயப்படுத்தணும்னு ட்ரை பண்றான். இப்போ தமிழ் தேசியவாதிகளோ அதை மற்றவர்களோ சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மள்ட்ட இருந்து திருடிட்டு போன ஒரு விவகாரத்தை பிடுங்கி நம்ம தன்மையப்படுத்தினாதான் அது ஆரியமயத்தை நீங்க விடுவிக்க முடியும். அது ஆரியமயம் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் தொட்டு நமக்கு பிரயோஜனம்னு விட்டீங்கன்னா இந்த மாதிரிதான் போய் சிக்கல்ல போய் முடியும்.
ஆமா, திராவிட தரப்பு அதுதான் சொல்றாங்க, அது வேண்டாம், அது முழுக்க ஆரியமயப்பட்டது, ஆரிய முருகன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
அப்ப என்னன்னா இந்த மாதிரி திருடுவா நீ வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்ப நீ என்னன்னா குறைந்தபட்சம் அதுல இருக்கிற சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப நான் திருமாவளவன் போன்றதான் அந்த கருத்தை வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, முழுமையா ஆரியமயப்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் நீங்க வழிபாட்டுக்குள்ளலாம் போக முடியாதுன்னு. அப்ப பௌத்தம் எதை நோக்கி போறது. அப்ப அது என்ன சொல்லுது? அது ஒரு தனி விதமா மாறுது. அப்ப நீங்க அப்படி பண்ண முடியாது. சடங்குகள் எங்க இருந்தாலும் எதிர்க்கிறவரா நீங்க இருக்கணும். அப்போ இங்க வந்து தமிழர்களோட இயற்கையா இயல்பா கலந்திருக்கிற ஒரு உணர்வா முருகன் மாறி போகும்போது அந்த முருகனை தன்மையப்படுத்தணும் அப்படின்னா ராமரை வச்சு அரசியல் பண்ண மாதிரி இங்க ஒரு அரசியல் பண்ணலாம், மேற்கு வங்கத்துல வச்சு அரசியல் பண்ணாம அரசியல் பண்ணலாம்னு பிஜேபி நம்புகிறது. அந்த நம்பிக்கைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நாளும் எந்த தமிழ் மாநில கட்சிகளும் இடமே கொடுத்தது கிடையாது. திமுகவோட செயல்பாடை இந்த விவகாரத்துல ஓகே, அவங்க நேத்து பண்ணது தடை உத்தரவா சரிதான், அதெல்லாம் நம்ம அனுமதிச்சிருக்கவே முடியாது, அனுமதிக்கவும் கூடாது. ஆனா இதை வளர விட்டதுக்கு காரணம் திமுகவா இருக்குது. நீ அங்கேயே அன்னைக்கே ஸ்டாப் பண்ணிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கே 10 பேர்த்துக்கு உள்ள போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ராம ரவிக்குமார்லாம் பேட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவரை உட்காந்து ஒட்டுமொத்த பேரும் காமிக்கிற மாதிரி பண்றீங்க, லைவ் காமிக்கிறீங்க.
லைவ்ல. எஸ்.
அவருக்கு ஆஹா கிடைச்சதுரா சான்ஸ்னு பர்ஃபார்மன்ஸை போட்டு தள்ளுறா அப்படி அவர். இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மக்கள் பார்த்து பழகி போயிட்டாங்க. யாருன்னு நீங்க எல்லாம் யாருன்னு மக்களுக்கு தெரியும். முருகன் யாரு சார் இந்து? நீங்க யார் சார் முருகனை பார்த்து இந்துன்னு சொல்றதுக்கு? முருகன் என்னைக்கு சார் இந்து ஆனாரு?
ஆனா மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எந்த விதத்திலையுமே கவனப்படுத்தாம வெறும் மதம் சார்ந்த விடயங்களை மட்டுமே வச்சு பாஜக ஒரு அரசியல் பண்ணது இல்லையா? இது மக்கள்கிட்ட செல்லுபடியாகும்.
தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாது. நீங்க மத்த இடத்துல செல்லுபடி ஆகுமா ஆகாதான்னு கூட எனக்கு தெரியல, பண்ணாங்க.
ஹிஜாப்னு ஒண்ண வச்சுட்டு கர்நாடகால திரும்ப ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அது என்னைக்குமே செல்லுபடி ஆகாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவங்க துவக்கத்துல சொன்ன மாதிரி மக்களுக்கு இறை நம்பிக்கையையும் அரசியல் கோட்பாடுகளையும் பகுத்து பார்ப்பதற்கான பார்வை நல்லாவே உண்டு. அவங்களுக்கு தெரியும் எது சரி எது தப்பு, யார் சொல்றது சரி யார் சொல்றது தப்புன்னு. ஏன்னா நீங்க மாற்றம்னு பேசுறவங்க எல்லாரையுமே மக்கள் ஆதரிச்சது கிடையாது. அவங்க சரியா இருந்தா மட்டும் மக்கள் ஆதரிப்பாங்க, அவங்களுக்கான தொடர்ச்சியான ஆதரவையும் மக்கள் வந்து கொடுப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாநில கட்சிகளா இருக்கும். 67க்கு பிறகு மொழிக்கு ஒரு ஆபத்து வருது, இனத்துக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ள யார் நம்மளை பாதுகாப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய நினைப்புக்கு மக்கள் போறாங்க.
புரியுது.
அப்படி போகும்போது மக்கள் வந்து மாநில கட்சிகளை தான் பெரும்பாலும் ஆதரிச்சிருக்கிறாங்க. அது இன்னைக்கு திமுகவா இருக்கலாம், நாளைக்கு நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், அல்லது விசிகாவா இருக்கலாம், சம்படி சம்மவ் அப்படி போகுமே தவிர மக்கள் வந்து ஒரு அந்த இறை உணர்வுகள் மட்டும்தான், மதம் தான் இங்க எல்லாம். ஏங்க ஆன்மீக அரசியல் சொன்ன வெறும் வார்த்தையில தாங்க சொன்னார் ரஜினிகாந்த்.
ஆமா.
மூட்டை கட்டி அமிச்சாங்களா இல்லையா? அவரே போயிட்டாரா இல்லையா? தலையை ஐயோ சாமி நான் வரலையான்னு போனாரா இல்லையா?
கொள்கை என்னன்னு கேட்டு கேட்டு தொந்தரவு பண்றாங்க.
தலையே சுத்திருச்சுன்னார்ல, மக்கள் தலை சுத்த வச்சுட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அங்கிருந்து வந்தவங்க தானே நம்மளே போன்ற ஊடகவியலாளர்களோ, அங்க இருந்தா நம்ம வரோம்.
ஆமா.
இப்ப நமக்கு அந்த உணர்வு கடத்தப்பட்டிருக்குது. அப்ப நம்ம அதை விட்டு கொடுத்துடவும் மாட்டோம். நம்ம மாநில உணர்வையோ மாநில தன்னாட்சி உரிமையோ நம்ம விட்டு கொடுக்க போறது கிடையாது. ஒரு நாளும் இங்க ஆரியமயப்படுத்துறதுக்கு நம்ம யாரும் அந்நியமாகவும் போறது கிடையாது. அப்ப அந்த உணர்வு இருக்கும்போது அவங்களுக்கு யோசிக்கிறான், என்னதான் பண்றது, எப்படி உள்ள வரலாம், எப்படி இவங்களை வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம் நினைக்கும் போது சின்ன சின்ன ஆயுதங்களா பயன்படுத்துறான்.
பாவம் அந்த அவர் இருக்கிறாரே அந்த ஒரு ராம ரவிக்குமார், அவரே இந்து முழுந்து வெளியில வந்தாரு, இந்து மக்கள் கட்சி வெளியில வந்தாரு, அவரையே ஒடுக்கியிருக்காங்க, அவரையே உள்ளுக்குள்ள ஒடுக்கி இருக்கிறாங்க.
ஓகே. உள்ளுக்குள்ளேயே
அவருக்கு தெரியும் அது
நீங்க சொல்ற அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிராமண அல்லது உயர் சாதி இந்துக்களுடைய.
அங்கேயே ஆதிக்கம் இருக்குது.
ஓகே.
இப்போ உனக்குள்ளேயே ஆயிரம் சண்டையை வச்சுக்கிட்டு, அதனால தானங்க சொல்றோம், இந்துன்னு சொல்லாத, நாங்கெல்லாம் தமிழர்கள், எங்களுக்கு எதிராக இந்து. அண்ணாவின் கோட்பாட்டை உண்மையிலேயே வந்து திமுக பின்பற்றுதுன்னா இந்த இந்துன்னு சொல்றதை எதிர்க்கணும். என் கட்சியில் 90% இந்துக்கள் இருக்கான்னு நீ சொல்லவே கூடாது. நீ உன் கொள்கையில் நீர்த்து போயிட்ட, நீ டைல்யூட் ஆயிட்டங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவங்கெல்லாம் இந்த அல்லு சில்லுலாம் கத்துற மாதிரி காரணம் என்ன? நீ டைல்யூட் ஆயிட்டங்கிறதுக்கான வெளிப்பாடு தான், உன் தத்துவம் நீர்த்து போனதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ திமுக ஆட்சியுடைய குறைகளை மறைக்கும் விதத்துல நாங்க திராவிட மாடல், நாங்கள் மதசார்பற்றவர்கள், சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்கள் நாங்கள் தான் அப்படின்ற ஒரு நரேஷனை செட் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உதவும் இல்லையா?
சரியான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. இப்ப என்னன்னா, திமுக இதை வந்து அரசியல் ரீதியா பயன்படுத்திக்கும். திமுகவுக்கு தேவை வந்து இங்க கலவரம் வரக்கூடாது அப்படிலாம் அதெல்லாம் வந்து ஓரளவு இருந்தாலும் இதுல வந்து நீங்க எப்படி பாலிடிக்ஸ் பண்ணலாம்னு திமுக வந்து பக்காவா யோசிக்கும்.
இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்ற உணர்வு தனக்கு ஏற்றவாறு பயன்படுத்திக்கணும்.
எப்படி பயன்படுத்தலாம், இப்ப எப்படி பயன்படுத்திப்பாங்க தெரியுமா? பார்த்து கொள்ளுங்கள் தமிழர்களே, ஏதோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல கண்டிப்பா இருக்குது. மக்களுக்கு இந்த அரசு அதிருப்தி அதிகமாக இருக்கிறது. அதை டைலூட் பண்ணணும்னா பாருங்க, உங்களை நீங்க ஓட்டு போடாம விட்டுட்டீங்க, பிஜேபி உள்ள வந்துடும். பாத்தீங்களா கலவரம் பண்றான். இஸ்லாமியர்களே, seeman உக்கோ விஜய்க்கோ இப்படிலாம் மாற்று சக்திகள் ஓட்டு போட்டுறாதீங்க, ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும். பாத்தீங்களா இப்படி பண்றான் பாத்தீங்களா நாங்க இருக்கும் போதே அப்படின்னு பூச்சாண்டி காட்டுவதற்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் பயன்படும். இப்ப பாருங்க, இன்னைக்கு நேற்று நைட்ல இருந்து பாருங்க, ஸ்டாலின் அதிரடி, சிக்ஸ் எடுத்த ஸ்டாலின், ஒடுங்கி போன பிஜேபி அப்படின்னு போட ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ல.
பிஜேபி விசஸ் டிஎம்கேன்ற அந்த நரேஷனை வந்து ஒர்க் அவுட் ஆகுது.
அந்த நரேஷனை செட் பண்றான். எப்போதுமே திமுகவுக்கு அந்த நரேஷன் தேவை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திமுக இன்னைக்கு இருக்கிறவங்க யாரும் வெர்சஸ் அதிமுகனோ வெர்சஸ் என்டிகேனோ இல்ல வெர்சஸ் அதர்ஸ்னோ போட விரும்ப மாட்டான். ஆனா பிஜேபி போட்ட விரும்புவான். ஏன்? தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆன்டி பிஜேபி உணர்வு, அது அப்படியே நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதுல ஓட்டா. நல்லா யோசிச்சு பாருங்களேன், seeman வந்து இன்டர்நேஷனல் புரோக்கர் மோடின்னு பேசும்போது எடுத்து போடவே மாட்டான்.
புரியுது.
மோடி பொது மன்னிப்பு கேட்கணுங்க, என்னங்க ஜிஎஸ்டி இப்ப திருத்திட்டா சரியாயிருமா அப்படின்னு பேசும்போது போட மாட்டான். பிஜேபி எதிர்த்து பேசக்கூடிய கண்டென்ட்டை போடவே மாட்டான். ஆனா விஜய் எதிர்த்து ஒரு 2 நிமிஷம் பேசினா போடுவான். ஏன் போடுவான்?
விஜயை தான் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி.
அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. ஆனா உண்மையிலேயே இயல்பா தமிழ் இன உணர்வாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரிய எதிர்ப்புணர்வை அவன் காண்பிக்க மாட்டான். ஏன்னா அப்படி காமிச்சா அவங்களுடைய அந்த எதிர்ப்புணர்வை விட இது வீரியமா ஆயிடுமோ, இது வீரியமா இருக்குதே அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு உண்டு.
அப்ப அதை மட்டுப்படுத்துறதுக்காக எல்லா வேலையும் பார்ப்பான். அதே இதுலயும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ அது திமுக ரொம்ப கால்குலேட்டிவா மூவ் எடுப்பான். ஓகே, அப்ப பிஜேபி இந்த வேலையை பார்க்கறதில்ல, நம்ம பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணுவோம், பொலிட்டிசைஸ் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
பாத்தீங்களா, நம்ம அப்ப நீங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஓட்டு வங்கிக்காக அதை திமுக கட்டாயம் பயன்படுத்தும்.
இல்ல, இப்ப தவெக வந்து அடிக்கடி சொல்றாங்க, 2 பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிஎம்கே இன்னொன்று டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நரேஷன்ல எதுவும் பாதிப்பு ஏற்பட்டுறாது இல்லையா?
அந்த மாதிரி ஒரு நரேஷனை அவர் தொடர்ச்சியா கட்ட முயற்சி பண்றாரு. அப்படி நரேஷன் தமிழ்நாட்டு களத்திலேயே கிடையாது.
ம்.
ஏன்னா அவரே தமிழ்நாட்டு களத்துல கிடையாது.
அவுட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே.
டிட்டுவான ஒரு புயல் வந்து இன்னைக்கு இலங்கையை கோர சம்பவம் ஆகி இருக்குது. இலங்கை மண் இன்னைக்கு நாசமாயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல இன்னுமே வந்து சென்னையெல்லாம் பாத்தீங்கன்னா மோசமான சூழல் இருக்குது.
தெற்காசியாவே புரட்டி போட்டுருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு டிட்டுவா புயல் முடிஞ்ச பிறகு எந்திரிக்கிறாரா தெரியல. அப்புறமா தான் ஒரு அறிக்கையை விடுறாரு.
ம்.
இதோ இப்ப thiruparankundram சம்பவம் நடந்து 24 மணி நேரம் தாண்டுது.
ம்.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு கொடுக்குற ரெண்டாவது நேர்காணல் இது.
ம்.
நீங்க ஒரு 3 பேர் இதை பத்தி நேர்காணல் எடுத்திருப்பீங்க.
ஆமா.
இப்ப வரைக்கும் அவர் அதை பத்தி வாயே திறக்கல.
ம்.
உண்மையிலேயே உங்க கையில வேலை சும்மா தான் போஸ்ட் கொடுத்தாங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு இல்ல. வேலை உண்மையிலேயே உணர்வோட பிடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பேசியிருப்பீங்க, வாயை திறந்திருப்பீங்க.
இப்ப நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் அந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வாழ்த்துக்கள்லாம் போட்டிருந்தாரு.
எடுத்துட்டாரு, டெலிட் பண்ணிட்டாரு, பாத்தீங்களா?
அதை இப்ப திரும்ப போட்டிருக்காரு. இப்ப திரும்ப ஒன்றைக்கு போட்டிருக்காரு.
ஆமா, திரும்பி போட்டிருக்காரா? ஓகே.
சோ அந்த மாதிரியான போஸ்ட் எல்லாம் போடுறாரு. என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இதுக்கு வாய் திறந்து இருக்கு.
ஜெயலலிதா படம் இருக்கா அதுல?
ஜெயலலிதாவுடைய படம், எம்ஜிஆருடைய படம், புசி ஆனந்தருடைய படம் கூட இருக்கு.
இப்ப இருக்கா? இப்பயும் இருக்கு. புசியானந்தோட செயல் கட்டு டிஸ்கஷன் பண்ணி தானே அவர் பதிவே போடணும்.
ஆமா.
ஏன்னா அதுதானே விஜய் சொல்லியிருக்கிற கட்டளை.
ஆமா.
அதாவது 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட கேட்டுதான் முடிவெடுக்கணும். இதை வந்து அவரே பார்த்துக்கிட்டோம், அவரே தெரியும். இன்னைக்கு எங்க ஓபிஎஸ் சொல்றாருங்க, இதுக்கப்புறம் அவரை பத்தி பேசி வந்து உள்ள, ஏன்னா அவர் தான் கட்சியை விட்டு போயிட்டாரு, அவரை பத்தி எதுவும் பேசாதீங்க கேட்காதீங்கன்றாரு.
ம். ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களும் வந்து டிவிகேக்கு போறதுக்கான ஐடியா எதுவும்?
அவ்வளவுதான். ஓபிஎஸ் டிவி கேக்கு போற ஐடியா மாதிரி தெரியலங்கிறாங்க. திருப்பி அதிமுக வரப்போறாருன்னு சொல்றாங்க. அது ஒரு பேச்சு இருக்குன்றாங்க. தெரியல, என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாரும் டெல்லி கிட்ட தானே முடிவு எடுக்கிறாங்க.
ஆனா செங்கோட்டையன் அவர்கள் இந்த கார்த்திகை தீபம் பற்றி போட்ட அந்த போஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது, ஒருவேளை நாம அதுக்கு எதிராக பேசினா இல்ல அது குறித்து ஏதாவது கருத்து தெரிவிச்சா இந்து மக்கள் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்கன்ற ஒரு பயம் தவெகவுக்கோ செங்கோட்டையன் அவர்களுக்கோ இருக்குமா?
ஏங்க அவங்களுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிறேன், இதை வந்து ஐடியாலஜிக்கலா ஃபைட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவன் தான் பேசுவான்.
ம். ம்.
நீங்க அந்த மாதிரி எந்த உணர்வும் இல்லாதவன் எப்படி பேசணும்னு எதிர்பார்க்கிறீங்க?
ம்.
தவெக குறித்து பேசணும் எதிர்பார்க்கிறதே நாம வந்து அதீதமான எதிர்பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். தவெக அதை குறித்து பேசாது.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? திமுகவுக்கு எனக்கும் தான் தெரியாதுங்க.
தெரியாதுன்னு சொல்றீங்களா?
அவங்களுக்கு எப்படிங்க அதை பத்தி பேசுவாங்க? அவங்க முருகனை பத்தி பேசணும், அப்புறம் முருகனை வந்து அவங்க எப்படி கபலீகரம் பண்றாங்கன்னு பேசணும், சுப்பிரமணியத்துக்கும் முருகனுக்கும் இருக்கிற வேறுபாடை குறித்து பேசணும், முருகனை எப்படி ஆரியமயப்படுத்தினாங்கன்னு பேசணும், முருகனுக்கு எப்படா பூணூல் போட்டீங்கன்னு கேட்கணும், நாங்கெல்லாம் இந்துக்கள் எல்லாம் நாங்கெல்லாம் தமிழர்கள் நீங்க பேசணும். இதெல்லாம் பேசுமா?
சரி.
இதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் பேசுமா?
அப்படி பேசுனீங்கன்னா தான் நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணின் இருக்கண்களா பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஓரளவாவது அது சரி தப்புங்கிற வாதம் தனி, ஓரளவாவது இதுக்கு இணையா வர முடியும். அதுவே உங்களால வர முடியாது. 26ஆம் தேதி 27ஆம் தேதி ஆனா மாவீரர் போட்டுறதும் மாவீரர் போட்டுறதும்னு போற ட்வீட்டை தாண்டி நீங்க பண்ண தமிழ் தேசிய செயல்பாடு என்ன? என்ன செயல்பாடு நீங்க பண்ணிருக்கிறீங்க? அப்படி ஒன்றும் கிடையாது. தமிழ் தேசியம் திராவிடம்னு பேசுறதுக்கே முதல்ல அவர்கிட்ட எதுவும் கிடையாதுங்க. அவரும் ஒரு பேருக்காக கட்சி நடத்துறாரு. நீங்க உண்மையிலேயே உள்ளார்ந்து கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பிரச்சனைக்கு அணிதிரட்டுறதுக்காக நான் கட்சி நடத்துறேன், பிஜேபியை உள்ள அடிநாதம் கூட நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா என் நேரம் தவெக ஸ்பாட்ல இருந்திருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான் தாவேகாரன் கோஷம் போட்டிருக்கணும், தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறந்துருக்கணும், பிஜேபியை ஓட ஓட நாங்க விரட்டிட்டோம் அப்படின்னு நீங்க காமிச்சிருக்கணும். அப்படிலாம் நீங்க பண்ணலையே. உங்களுக்கு வந்து எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் 2 நாள் கழிச்சு ரியாக்ட் பண்ணக்கூடிய தலைமையையும் கட்சியையும் நிர்வாகத்தையும் கட்டமைப்பு வச்சிருக்கக்கூடிய தவெகவை பேசி நமக்கு அவங்களுக்கு வந்து என்னென்ன வெளிச்சம் நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊடகங்களும் நம்மளும் தான் தொடர்ச்சி அவங்கள பத்தி பேசுறோமே தவிர அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.
ஓகே.
அவங்களுக்கு அதை பத்தி பேசுறதுக்கான அவசியமும் வராது. இப்போ யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எந்த வார்த்தை எங்க போடலாம், எங்க போட்டா, அதாவது இப்ப என்னன்னா திமுக விமர்சனம் பண்ணலாம்னா இதுல எப்படி விமர்சனம் பண்ண யோசிப்பான்.
ம். ம்.
இப்ப எப்படி இதுல திமுகவை இதுல எந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணலாம், எப்படி பேசலாம், பிஜேபியை சைடா தொட்டுக்கிட்டு ஊர்கா மாதிரி தொட்டுக்கிட்டு திமுக பத்தி மட்டும் பேசலாம்.
ம்.
திமுக விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்லலை, எந்த இடத்துல எப்படி நம்ம பேசணும்.
ம்.
இப்ப எஸ்ஐஆர் குறித்து பேசும்போது பிஜேபி தான் பிரதானமா பேச முடியும், திமுகவை செயல்பாட்டுக்கு விமர்சனம் பண்ண முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர முழுமையா கொண்டு போய் பேச முடியாது.
ம். ஆமா. கரெக்ட்.
அப்ப அந்த வேலையை அவங்க பார்க்கணும்ல, அதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பார்க்க தெரியாது. அந்த வருத்தமான ஒரு நிலைமையில தவெக இருக்குது. அதனால பாவம் அவங்கள பேசி பேசி பலன் இல்லை. ஆனா இதை தமிழர்களாகிய நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தேவையில இருக்கிறோம்.
ஓகே.
ஒரு நாளும் அதற்கு அந்த சங் பரிவார் கூட்டத்துக்கு அடித்தளம் போடக்கூடிய எந்த வாய்ப்பையும் நம்ம களத்துல பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல உருவாக்கிறவே கூடாது.
ஓகே. இறுதியான கேள்வி என்னன்னா, அறிவாலயத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் ஐவர் குழு சென்றிருக்கிறாங்க. சீட்டுகள் எவ்வளவுன்னு பேசிட்டு இருக்காங்களா? 40 சீட்டு வேணும்னு கேட்குறாங்களா? 50 சீட்டு வேணும்னு கேட்குறாங்களா? எவ்வளவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? திமுக காங்கிரஸுக்கு எவ்வளவு ஒதுக்குவாங்க? அதை பத்தி நமக்கு ஏதாவது ஒரு புரிதல் ஏற்படுத்தினா நல்லா இருக்கும்.
திமுக வந்து காங்கிரஸை கைவிடாது. காங்கிரஸுக்கு இன்னைக்கு திமுக விட்டா வேற யாரும் கிடையாது.
தவெகவுக்கு போவாங்கன்ற மாதிரியான ஒரு
தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து இன்னைக்கு சூழல் ரொம்ப கம்மி. ஏன்னா டெல்லி தலைமை எடுக்கிறது தான் முடிவு. கார்கேவும் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சொன்னது என்னன்னா ஸ்டிக் வித் டிஎம்கே, அவ்வளவுதான். கொடுக்கறத வாங்கிட்டு அமைதியா நில்லு, அவ்வளவுதான், வேற எதையும் பண்ணாதீங்க.
திமுகவோட ஒட்டிக்கோங்க,
ஏன்னா இன்னைக்கு அதுவும் பீகார் தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு இன்னைக்கு ஆசிட் டெஸ்ட் எடுக்கிற இடத்துலலாம் காங்கிரஸ் கிடையாது. காங்கிரஸ் வந்து ஒரு அழிந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னிலையிலிருந்து ஒட்டுமொத்தமா காலாகி கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள உயிர்ப்பா வச்சிருக்கிற ஒரு இயக்கம்னா அது திமுக தான். அவங்க வந்து விசிகாவை வந்து காங்கிரஸை விட அதிகமா மதிக்கணும். ஆனா அவங்க அந்த மரியாதையை கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறது கிடையாது. உண்மையிலேயே நீங்க திமுக கூட்டத்தில் இருக்கிற ரெண்டாவது பெரிய கட்சி எதுன்னா விசிகா தான், காங்கிரஸ் கிடையாது. என்னைய பொறுத்தவரைக்கும் கேட்டீங்கன்னா
இல்ல, 6 சீட்டு வாங்கின கட்சியை வந்து ரெண்டாவது கட்சின்னு சொல்றீங்க. 20ல கிட்ட 25ல கிட்டத்தட்ட 18 ஜெயிச்சிருக்காங்க. அவங்கள வந்துட்டு நீ இல்லைன்றீங்க.
திமுக இல்லைன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. ஆனா விசிகாவால, விசிகா இல்லைன்னா திமுகவால ஜெயிக்க முடியாது. விசிகா இல்லைன்னா திமுகவால ஜெயிக்க முடியாது.
விசிக திமுக கொடுத்திருக்கக்கூடிய அந்த வலிமைங்கிறது ரொம்ப அதிகம்ன்றீங்க.
ரொம்ப அதிகம், காங்கிரஸை விட அதிகம். ஒப்பீட்டளவுல காங்கிரஸை விட விசிகா திமுக கூட்டணிக்கு கொடுக்கக்கூடிய வலிமை ரொம்ப ஜாஸ்தியா தான் நான் பாக்குறேன். கள அளவுலயும் அதுதான் உண்மை, யதார்த்தமும் அதுதான். இப்ப நீ இன்னொன்னு எடுத்துக்கோங்க, இன்னொன்னு கொள்கை ரீதியா பாருங்களேன். உடன்படக்கூடிய இடத்துல விசிகாவும் திமுகவும் இருக்கும், முரண்படக்கூடிய இடத்துல தான் காங்கிரஸும் திமுகவும் இருக்கும்.
ஆமா.
நீட்டு விவகாரமா இருக்கட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி நதிநீர் உரிமையா இருக்கட்டும், தமிழர்களுக்கான மற்ற விவகாரங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் காங்கிரஸ் முரண்பட்டு தான் நிற்பாங்க. ஒரு நாளும் தமிழர்களுக்காக நின்னதே கிடையாது அவங்க. நம்ம ராகுல் காந்தியை வந்து புனிதப்படுத்துறதுக்காக, ராகுல் காந்தியை ஒரு ஹீரோயிக் சிம்பிளா காமிக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க, நடக்கல அது தமிழ்நாட்டுக்குள்ள. தமிழ்நாட்டுக்குள்ள முத முதல்ல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் அறிவிச்ச ஒரே ஆளு ஐயா ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் அவர்கள் தான்.
மற்றவங்களே அதை ஏத்துக்கறல. மம்தா பானர்ஜியோ பினராயி விஜயன் கூட அது பெருசா ஏத்துக்கறல. இப்ப என்னன்னா இவங்க தூக்கி பிடிக்கிறது என்ன காரணம் என்னன்னா, ஓகே பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸுக்குன்னு ஒரு இது இருக்குது. இன்னொன்னு ஒரு விஷயத்த நம்ம ஒத்துக்கிறோம், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து காங்கிரஸ் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு, அது உண்டு. அவங்கள பொறுத்தவரைக்கும் பிஜேபி இருக்கிறது ஓட்டு போடக்கூடாதா, எதிரில் யாரு காங்கிரஸ் தான், காங்கிரஸ் இருக்கிறது ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை வச்சு இவங்களால டிமாண்ட் இன்னைக்கு பண்ண முடியாது திமுக கிட்ட. எனக்கு தெரிஞ்சு போன வாட்டி 25 30 சீட்டு கொடுப்பாரு அதிகபட்சம்.
40க்கு 30.
ஆமா, அதிகபட்சம் 30 கொடுக்கலாம். அதுக்கு மேல கொடுக்கறதுக்கு திமுக இடம் கிடையாது. அப்படி இல்லைன்னா அப்புறம் உதயசூரியன் நின்றுவாங்க. அதை நீங்க நிப்பீங்களா தெரியாது.
நின்னாலும் நிக்கலாலும் ஒண்ணுதானே.
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு போயிடும். பட் இந்த சீட்டை கால்குலேஷன்ஸ்ல வந்து பெருசா ஒரு முரண்டு பிடிக்கிறது. போன வாட்டி கேஸ் இருக்கும்போது அழுதாரு, இந்த வாட்டி ஆமா கண்ணீர் விட்டு அழுதாரு.
கண்ணீர் விட்டு
இந்த வாட்டி அழமாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியா நல்லபடியா முடிஞ்சுது, நாங்க நிக்கிறோம், சீட்டு ஜெயிக்கிறோம்னு ஐயா செல்வப்பெருந்தகை வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு.
நேத்து வந்துட்டு பேச்சுவார்த்தை முடிஞ்ச போதே நாங்க தொடங்கிட்டோம் பாத்தீங்களான்னு சிரிச்சுட்டு தான் சொன்னாரு.
ஆமா, ஸோ அந்த மாதிரிதான் போகும். அதனால வந்து கூட்டணி உடையாது சரவணன், இந்த கூட்டணி உடையாது. காங்கிரஸுக்கு 25ல இருந்து 30க்குள்ள சீட்டுகளை ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தவெக கூட காங்கிரஸ் போகவே போகாது, இந்த 2026ல போகவே போகாது. அது தவெகவோட கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாரு கார்கேவும் ராகுல் காந்திங்கிறதா இயல்பான ஒன்று.
என்னோட இந்த நிறைய கருத்துல பகிர்ந்தோன்னே ரொம்ப நன்றி.
நன்றி சரவணன், மிக்க நன்றி.